வணக்கம் என் நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட வக்ரமாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில இருந்து அட்டகாசமா அற்புதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. குரு Vakra பெயர்ச்சி அப்படின்றது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி முதல் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் Vakra நிலையிலேயே பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டத்துல 5 ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. சரி வாங்க, நாம இப்ப விஷயத்துக்கு போவோம். எதனால 5 ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னாக்கா, எப்பயுமே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் புனிதப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல படும் பொழுது அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தெளிச்சு விடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில தான் 5 ராசிக்காரர்கள் அட்டகாசமா இருக்கும் நான் சொன்னேன். நடக்க போகும் இந்த குரு பகவானின் Vakra பெயர்ச்சி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் மேஷ ராசிக்கு நடக்க போதுங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்துல குடும்பஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு தேவையான 3வது இடம், 6வது இடம், 8வது இடம், 10வது இடம், 12வது இடம் ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்கிறது மிக சிறந்த விசேஷம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா இந்த எல்லா இடமுமே ஒரு மனிதன் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு, வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு, லாபங்களை குவிக்கிறதுக்கு, பொன் பொருள் ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கு, இடம் மனை நிலம் வாங்குறதுக்கு, சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே மிகவும் சிறந்த இடங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துலலாம் குரு பகவானுடைய பார்வை பதியறது எந்த ராசிக்கு நல்லதோ இல்லையோ மேஷ ராசிக்கு அதிரடி சரவெடி 100% கேரண்டி அப்படின்னு சொல்லாங்க. இது வரைக்கும் நீங்க பல வருடங்களாக கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, குழந்தை பாக்கியத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நல்ல வேலை, தொழில் வளர்ச்சி, ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், படித்த படிப்புக்கேற்ற வேலை, பிடித்த நல்ல வருமானம் வரும் இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு நீங்க இது நாள் வரை எதுக்கெல்லாம் வெயிட் பண்ணீங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் டப்பு டப்பு டப்புன்னு நடக்க ஆரம்பிக்குங்க. நடந்தே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. முக்கியமா இந்த மேஷ ராசிக்கு கடந்த காலகட்டத்துல ருணரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய கடன், நோய், எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க. ஆனா இந்த பெயர்ச்சியில இருந்து திருமணம், கூட்டு தொழில், வாழ்க்கை துணை, வெளிநாட்டு வாழ்க்கை, காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகுறாருங்க. அதனால குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க. அது கல்யாணமா இருக்கட்டும், நிச்சயதார்த்தமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும், ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிக்கல் நாடுறதா இருக்கட்டும், வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதா இருக்கட்டும், 60ஆம் கல்யாணம் 80ஆம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட சுப மங்கல் நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க. கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும். என்னதான் வேதனையில இருந்தா கூட உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்தில் குரு பகவானால பூர்த்தி ஆகுங்க. ஏன்னா குரு கொடுக்க எவர் தடுப்பார்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ட்டு. அதனுடைய அடிப்படையில குரு பகவான் மூன்றாவது இடமான தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை பாக்குறாருங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விலகும், தைரியம் அதிகரிக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப தில்லா நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். பிரிந்த குடும்பம் ஒன்று சேருங்க. நல்ல லக்ஸரியான சுகபோக வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னாக்கா இவருடைய அருளால குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து அவர்களுடைய கைக்கு வந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. குரு பகவான் மனைவி, மக்கள், சுய தொழில் ஸ்தானம், கலஸ்திர ஸ்தானம், தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இது நல்ல மன வாழ்க்கை, உடல் நலம், மனநலம், பொருளாதார முன்னேற்றம், பெற்றோர்களின் ஆசி, தொழில் வியாபாரத்தில் நல்ல கூட்டாளி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 8வது இடத்தை பாக்குறாருங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ஆயுள அதிகரிக்கும், நல்ல மனநிலையை உண்டாக்கும், மரண பயம் நீங்கும். இந்த காலகட்டத்தில் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நடக்குங்க. உங்களுடைய உத்தியோகத்துல உயர்வும் வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 10வது இடமான கர்மா தொழில் ஸ்தானத்தை பாக்குறாருங்க. இது உங்களுடைய தொழில்ல நீங்க வேலை செய்யற இடத்துல மேன்மையும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க பாக்குற வேலையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த காலகட்டத்துல பெற்றோருடைய உடல்நிலை சீராகும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய ராசியில இருந்து 12வது இடத்தை குரு பகவான் பாக்குறாருங்க. இது உங்களுக்குள்ள ஆன்மீகத்துல நாட்டத்தை அதிகரிக்க வைக்கும். தெய்வ தரிசனம், மகான்களின் அருள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே ஏதாச்சும் கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும். என்னதான் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் கோபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும். அதுக்கு காரணம் குரு பகவான் இருந்த இடம் அப்படிங்க. ஆனா இப்போ குரு பகவான் போகும் இடம் வறிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து அறுசுவை உணவையும் எந்த நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற, போதாக்குறைக்கு சேவை செய்ய ஆட்கள், சொகுசு வீடு, சொகுசு வாகனம், துன்பம் இல்லாத மனம், பெண்கள் மூலம் ஆதாயம், பெண்கள் ஆதரவு, உல்லாச வாழ்க்கை, மது மாமிச வேட்கை, வைரம் வைடூரியம் அணிதல், அரசனுக்கே உதவி செய்தல், ஊரே மெச்சும் அளவில் வாழறது ஆகிய அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பொறுப்பேற்கும் சுக்கிர பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் போறது ஒன்னு இல்ல ரெண்டு இல்லங்க, ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்குங்க. இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க. குருவும் சுக்கிரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் லாபஸ்தானத்தை பாக்குறாருங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் நீங்கும். முக்கியமா குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம், மனோபலம், பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சு வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும். வேலை தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்லதே நடக்கும், நன்றாக நடக்கும், நினைத்ததே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிட விதி இருக்கு. அதனுடைய அடிப்படையில உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா முக்கியமா சொல்ல போனாக்க கடந்த 7 வருஷமாவே ஒரு நல்ல வேலை செட்டாவே இல்ல அப்படின்னு சொல்லலாம். கடுமையான, மிக கடுமையான கஷ்டங்கள் உங்களை வாட்டி வதச்சுது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலையில கடுமையாக இருந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் கடந்த காலகட்டத்துல உறுதியா ஒரு வேலையை பார்க்க முடியாத நிலை இருந்தாலும், அடிக்கடி வேலை செய்யும் இடத்தை மாத்திக்கிட்டே இருந்தாலும், இந்த காலகட்டத்துல பெர்மனண்டா ஒரு இடத்துல நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் வருமானம் உயராம எக்கச்சக்கமான கடன் வந்துருச்சுங்க. ஏன்னா விலைவாசி பாட்டுக்கு ஏறிக்கிட்டே போகுது, சம்பளம் பாட்டுக்கு அப்படியே இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுங்க. அதனால வாங்கின கடனை அடைக்க முடியாம ரொம்ப திக்கி திணறி இருப்பீங்க. வேலையில தான் பிரச்சனை அப்படின்னாக்கா வீட்டுல குடும்பத்திலயும் ஏகப்பட்ட பிரச்சனை, கஷ்டம், திருமண உறவுல, காதல் உறவுல சிக்கல்கள் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போச்சு. ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்ல அப்படின்னா கூட மத்த பல விஷயங்களை நினைச்சு பயம் மட்டுமே இருந்துச்சு. அதனால மன கஷ்டம் எக்கச்சக்கமாவே இருந்துச்சு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சரி முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே இந்த குரு பகவானின் Vakra பயிற்சி காலகட்டத்துல இருந்த இடம் தெரியாம திக்கு தெரியாம காணாம போகுது அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ப்ரொமோஷன் இந்த காலகட்டத்துல சம்பள உயர்வுடன் பதவி உயர்வும் கிடைக்கும். அது உங்களுக்கு அதிகப்படியான சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் எவ்வளவு வருஷம் தப்பா வேலை செய்யறது, நம்ம பாட்டுக்கு வேலை செய்யறோம், சம்பளம் தம்மாத்துண்டு கொடுக்குறாங்க, நம்ம செய்யற வேலையில எக்கச்சக்க லாபத்தை ஓனரோ நம்மளோட சூப்பர்வைசரோ எடுத்துக்கிறாங்க, பேசாம நம்மளே ஒரு தொழில் ஆரம்பிச்சா என்ன, நம்மளுக்கு தான் இந்த விஷயம் நல்லாவே தெரியுது, பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. பண்ணலாம். என்ன ஒண்ணு, ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவான் நல்ல இடத்துல இல்லாததால, ஜென்ம சனி பகவானா இப்ப இருக்கிற காரணத்தால பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சோண்டு இன்வெஸ்ட் பண்றது, இல்லைன்னா ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல என்னென்னலாம் பிசினஸ் பண்ண முடியும் அப்படின்னு பாக்குறது, இல்ல கவர்மெண்ட்ல கொடுக்குற மானியத்துல என்ன பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாக்குறது, இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஒரு விஷயம் நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் நியூ இயருக்கு போட்ட வீடியோல இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி கவர்மெண்ட்ல எந்த அளவுக்கு மக்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, எவ்வளவு மானியம் கொடுக்குறாங்க, எது எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். அதன் மூலம் நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. நம்மளுக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இப்போ நான் நல்லா இருக்கேன், ஓரளவுக்கு வருமானம் வருது, கவர்மெண்ட் எனக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு, எங்களுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது, பணம் இன்வெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னாக்கா ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிய சிறு குறு தொழில் முனைவோருக்கான அலுவலகம் இருக்கு, அங்க போயிட்டு கேளுங்க, அவங்க கொடுக்குற ஐடியாவை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கட்டாயமாக உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல லாபம் கட்டாயமா அதிகமா இருக்குங்க. முக்கியமா குரு பகவான் இருக்கும் இடத்துல இருந்து 10ஆம் இடம், 12ஆம் இடம், 8ஆம் இடம் ஆகிய மூன்று முக்கியமான இடங்களை, முக்கியமா இந்த ஆயுள் மற்றும் தொழில் ஸ்தானம், கர்மாஸ்தானம், லாபஸ்தானம் ஆகிய முக்கியமான இடங்கள்ல குரு பகவானுடைய பார்வை பக்காவா பதியறதால அடிச்சதுங்க ஜாக்பாட். உங்களுடைய வாழ்க்கை குரு பகவானின் பார்வையால அடியோட மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியமே இல்ல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இதுவரைக்கும் நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு சுறுசுறுப்பு இல்ல, ஒரு பிடிப்பு இல்ல, என்னடா வேலை செய்யறோம் அப்படின்னு சலிச்சுக்கிற மாதிரி உங்களுடைய வேலை இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்களே ஒரு துடிதுடிப்பா சுறுசுறுப்பா வேலையை செய்வீங்க. எடுத்த வேலையை அப்பப்பவே அடிச்சு முடிப்பீங்க. அது உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணமா இருக்கட்டும், பதவியா இருக்கட்டும், அதை குரு பகவான் உங்களிடம் பறித்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. பொதுவாக குரு பகவான் எப்பெல்லாம் 4ஆம் இடத்துல சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல அமர்றாரோ அந்த காலகட்டத்துல நீங்க இதுவரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையை இந்த காலகட்டத்துல சும்மா அசால்ட்டா செஞ்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். திருமணத்துக்காக ரொம்ப வருஷமா நீங்க வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அது அட்டகாசமா நடந்து முடியும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த மாதிரியான இடங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் பச்சக் பச்சக்குன்னு பாக்குறாருங்க. குரு பகவான் பக்காவா அற்புதமா அட்டகாசமா பாக்குறாருங்க. இது உங்களுடைய குடும்பத்துல பொருளாதார நிலையை முன்னேற்ற உதவும், உயர்வடைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடு மனை வாங்கும் யோகம் அமோகமா இருக்குங்க. ஒரு சிலர் படிப்பை பாதியிலேயே தவற விட்டிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல பட்ட படிப்பா இருந்தாலும் சரி, பாதியில் விடப்பட்ட படிப்பை படிச்சு முடிப்பாங்க. அந்த மாதிரியான இந்த ஆராய்ச்சி செய்யறது, இந்த போட்டி போடுறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல உங்களுடைய திறமை மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வண்டி வாகனத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. புதுசா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல பழைய வண்டியா வச்சிருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுக்காகவும் ஒரு சில செலவுகளை நீங்க செய்வீங்க. எப்படி பார்த்தாலும் நீங்க செய்யற செலவு சுப விரயமா மாத்துறது உங்களுடைய கையில தான் இருக்கு. தாய் வழி உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. கூடவே நல்லவர்களுடைய நட்பை இந்த காலகட்டத்தில் நீங்க பெற முடியும், அதை நல்லா வளர்த்துக்க முடியும். அவர்களும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்குறதோ கொடுக்கறதோ வேண்டாம். உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்னாக்கா ஃப்ரீயா வேணா கொடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற பணம் திரும்பி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடன் வாங்கும் போது கடன் வாங்கினவங்க நடையா நடப்பாங்க. கடன் கொடுத்ததுக்கு அப்புறம் கொடுத்த நம்ம தான் நடையா நடக்கணும். நடந்து நம்மளுடைய செருப்பு தான் தேயுமே தவிர கொடுத்த பணம் திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால பார்த்து உஷாரா இருங்க. எந்த முடிவுகளை எடுக்கிறதா இருந்தாலும் அவசரப்படாம ஆலோசனை செய்து முடிவுகளை எடுங்க. ஆலோசனை செய்யறது அப்படின்னாக்கா உங்களுக்கு யாராவது ஒரு மென்டாரை வச்சுக்கோங்க, ஒரு ஆலோசகரை வச்சுக்கோங்க. அது உங்களுடைய மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், பேரண்ட்ஸா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், உங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸா கூட இருக்கலாம், காலேஜ் ப்ரொஃபசர்ஸா இருக்கலாம், ஒரு ட்ரைனரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா யாராவது ஒரு ஆள், நம்பிக்கையான ஒரு ஆள் கிட்ட உங்களுடைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க கிட்ட அட்வைஸை கேட்டு அதற்கு பிறகு அதை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாத்தை விட ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகள் இந்த காலகட்டத்தில் பளிச்சிடும், வெளியே வரும். ஒரு சிலருக்கு வீடு மாறுறதுக்கான நிர்பந்தம் ஏற்படும். அதன் மூலமா நீங்க சொந்த வீடு கூட வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த குரு பயிற்சியில குரு பகவான் உங்களுக்கு செய்ய போறதெல்லாம் முயற்சியின் பேரில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இதை தான் சொல்லுவாங்க விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விஸ்வரூப வெற்றியை நீங்க இந்த காலகட்டத்துல அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உத்தியோகத்துல வேலை பளு அதிகரிக்கும். அதன் மூலமா நீங்க என்ன வேலை செய்யறீங்க, எப்படி எல்லாம் வேலை செய்யறீங்க, எப்படி எல்லாம் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றீங்க அப்படின்றத உங்களுடைய உயர் அதிகாரிகளும் சூப்பர்வைசரும் ஓனரும் பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவியா இருக்கும். பணப்புழக்கத்தை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். சுய தொழில் வியாபாரம் நல்லா சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழில பார்ட்னர்ஷிப்ல இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீரும். தொழில் துறையில நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு விறுவிறுப்பான முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நீங்க பாப்பீங்க. மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சியில இருந்து கடன் வழக்கு பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். தேவையே இல்லாம உங்ககிட்ட வம்பு செஞ்சவங்க கூட உங்களுக்கு முன்னாடி வந்து சாரிப்பா, மன்னிச்சுக்கப்பா, பாத்துக்கலாம் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அவங்களே உங்களுக்கு துணையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. புதுமனை புகுதல், புத்திர பேரு, திருமணம், காது குத்தல், 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணத்துக்காக ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போகணும், வேலை செய்யணும், அங்க சம்பாதிக்கணும், அந்த பணத்தை கொண்டு வந்து நம்ம நாட்டிலேயே ஏதாவது ஒரு சின்னதா தொழில் தொடங்கணும், லைஃபை செட்டில் பண்ணிக்கணும். நம்ம தான் கை கட்டி வாய்ப்பத்தி நிறைய பேர்கிட்ட வேலை செஞ்சிருக்கோம். அட்லீஸ்ட் என்னுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் என் பையனோ பொண்ணோ மத்தவங்க கிட்ட வேலை செய்யக்கூடாது, நம்ம செய்யற தொழிலை ஃபாலோ பண்ணணும், அந்த தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காகவே வெளிநாட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னாக்கா இடம் விட்டு இடம், நாடு விட்டு நாடு போறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு சிலர் அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கட்டாயமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதற்கு நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே என்ன எக்ஸாம் வருதோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, நீங்க எதுக்கு எலிஜிபிளோ அதுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க. அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுங்க. தேவைப்பட்ட கோச்சிங் கிளாஸ் கூட போங்க, புக்கை வாங்குங்க, வாங்கி படிங்க. நம்மளுடைய கிளைண்ட் ஒருத்தர் இப்படிதான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சாரு. ஏழ்மை நிலையில இருந்த அவர் 3 வருஷத்திலேயே ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணி சொன்னாரு. அவ்வளவுதாங்க. அவர் சொன்னது என்ன அப்படின்னாக்கா, அந்த புக்கே கிட்டத்தட்ட ஒரு 1000 பக்கத்துக்கு கம்மியா தாங்க இருக்கு. ஒரு நாளைக்கு நான் 10 பக்கம் படிக்கிறேன் அப்படின்னாக்கா 3 மாசம் பக்கவா கரைச்சி குடிச்சிருவேன், முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாரு. அதன்படி முடிச்சாரு. அவர் ஜெயிச்சும் காமிச்சிருக்காரு. அடிச்சாச்சுங்க அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர். உங்களுக்கு எப்போ வந்துகிட்டே இருக்கு. பக்கவா ப்ரிப்பேர் பண்ணுங்க, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க, அப்பியர் ஆகுங்க, தரமான மார்க்கை எடுங்க, வேலையை கையில புடிங்க, நினைச்சதை நடத்தி முடிங்க. ஒரு சிலர் சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, சின்னதா ஒரு விழா மாதிரி வீடு வாங்குறது, ஒரு அபார்ட்மெண்ட்லயாவது ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதற்கேற்ற அளவுக்கு உங்களுக்கு வருமானமும் அதிகரிக்கும். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். உங்களுடைய உடம்பு நல்லா இருந்தா தான் உங்களால சாதிக்க முடியும். இந்த மிடில் கிளாஸ், இந்த ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய கை, தன்னுடைய உடம்பு தாங்க மூலதனம். அதை நீங்க ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நிறைய விஷயத்தை சாதிக்க முடியும். ஏன்னா நல்ல காலம் வந்துகிட்டே இருக்கு உங்களுக்கு. இந்த காலகட்டத்துல அடிச்சு தூள் பண்ணுங்க. சிறப்பான, தரமான, அதிரடியான, சரவெடியான விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க இந்த 120 நாள்ல. அதுவும் இப்போ குரு பகவான் வக்ரமா இருக்காரு. இதுவரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் நீங்க ட்ரை பண்ணது எதுவுமே சரியா நடக்கல, என்னடா இது எவ்வளவு முட்டி மோதி பாக்குறோம் எதுவுமே வேலைக்காக மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ குரு பகவானுக்கு கேட்டுடுச்சுங்க. அவர் வக்ரமாக ரிவர்ஸ் ரீட்ரோகேட்ல போகும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு தேவையான பல விஷயங்களை கொடுத்துட்டு போவாரு. முக்கியமா யாரெல்லாம் கஷ்டத்துல இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் குரு பகவான் வக்ரமாக வரும் பொழுது நிம்மதி பெருமூச்சை விட்டுக்கலாம், ஏகப்பட்ட சந்தோஷத்தை பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவுக்கு தான பலத்தை விட பார்வை பலம் ரொம்ப அதிகங்க. அதனாலதானோ என்னவோ குரு பார்வைக்கு கோடி நன்மை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரி இடையூறாக இருந்தாலும் சரி, அது மனிதர்களா இருந்தாலும் சரி, கிரகங்களா இருந்தாலும் சரி, கிரக தோஷங்களா இருந்தாலும் சரி, திருமண தோஷம், புத்திர தோஷம், பித்ரு தோஷம் அப்படின்ட்டு எது இருந்தாலுமே அது எல்லாமே இவருடைய பார்வை இருக்கும் காலகட்டத்துல சரியாகுங்க. இதுவரைக்கும் நீங்க ஒரு சில விஷயங்களுக்கு பயந்துருக்கலாம், இனிமே பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. கூடவே துணிச்சல் அதிகரிக்கும். அசாத்திய திறமைசாலிகளா நீங்க உங்களுடைய வேலைகளை கதை கச்சிதமா முடித்தே தருவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுவரைக்கும் நாளைக்கு பண்ணிக்கலாம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாம் தள்ளி போட்ட பல விஷயங்களை நினைச்ச உடனே முடிக்கும் ஆற்றல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு உதவி செய்ய பலர் முன் வருவாங்க. உங்களுடைய ராசிக்கு 7, 9, 11ஆம் இடங்களை, அதாவது சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் போன்றவற்றை குரு பகவான் பார்க்கறதால நீண்ட நாட்களாக தடைப்பட்ட திருமணம் சிறப்பான முறையில நடக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒற்றுமை மேலோங்கும். ஒரு ரொமான்டிக்கா லவ்வபிளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல நிறையவே இருக்கு. எப்படா குரு பார்வை வரும், நிறைய விஷயங்கள் வாங்க வேண்டியது இருக்கே அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க போட்டுக்குங்க ஒரு டிக் மார்க். வீடு வாங்கணும், மனை வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டம் அட்டகாசமா அருமையா இருக்குங்க. ஏகப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பதவியில இருக்கிறவங்க, VVIPக்கள், இவர்களுடைய லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவியா இருப்பாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய பெரிய கம்பெனில, பெரிய பெரிய ஆபீஸ்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இது வரைக்கும் எவ்வளவோ இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க, ஆனா கிளியர் பண்ண முடியாம போயிருக்கலாம். ஆனா இப்போ நீங்க ஏற்கனவே அட்டன் பண்ண இன்டர்வியூல இருந்து கூட அவங்க உங்களை கூப்பிடலாம். இல்ல புதுசா நீங்க அப்ளை பண்ற ஜாப்ல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படியோ உங்க கூட ஒரு துணையா ஒரு ஆள் இருக்கிற மாதிரி உங்களுடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்யற மாதிரியே இருக்கும். அவர் தான் குரு பகவான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம், என்னடா இது இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், நம்மளுக்கு ஏதோ ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்டோ அவார்டோ ரிவார்டோ இல்ல பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட்டுக்கு டிரான்ஸ்பரோ கிடைக்கலையே, நம்மளை விட அவன் மொக்கையா தான் வேலை செய்வாங்க, ஆனா அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, எப்படி என்னதான் நடக்குது இங்க, என்னதான் நான் மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நிறைய நேரம் புலம்பி தீர்த்திருப்பீங்க. ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு காலகட்டங்கள். நல்லா வேலை செஞ்சாலும் அது மத்தவங்க உங்களுடைய உயர் அதிகாரிகள் கவனிக்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ அப்படி கிடையாதுங்க. நீங்க சின்னதா வேலை செஞ்சாலும் அது அவர்களுடைய கவனத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமா உங்களுடைய வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். பாராட்டே பொதுவாகவே சுறுசுறுப்படைய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களெல்லாம் தட்டி கொடுத்த வேலை வாங்கிறெல்லாம் திட்டி பேசினா எட்டி போயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியே இருக்கு. உங்களுக்கு தட்டி கொடுக்கறதுக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஆள் இருக்காங்க. அதற்கேற்ற மாதிரியே நீங்க சிறப்பா வேலை செய்வீங்க. ஒவ்வொருவரின் வாழ்த்துக்களும் உங்களை உற்சாகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.